ரெண்டாம் இடத்தினுடைய அதிபதி போய் 4ஆம் இடத்துல அமரும்போது விவசாயம், நெல், அந்த ரியல் எஸ்டேட் சார்ந்த விஷயத்தில் முதல்ல நம்ம முதலீடு போடணும். அதுக்கப்புறம் தான் நமக்கு லாபம் வரும். சரி, ரெண்டாம் அதிபதி 5க்கு போகுது சார். சார் இவங்களுக்கு எப்படி பணம் வருதுன்னே தெரியாது சார். நிறைய பணம் வரும் சார். ரெண்டாம் அதிபதி 5ல் இருந்தால் ஜோசியர் சார், வாக்குவன்மையால் பிழைக்கக்கூடியவர். மிகப்பெரிய ஒரு புகழ்பெற்ற ஜோதிடர்களுக்கெல்லாம் இந்த அமைப்பு நிச்சயமாக இருக்கும் சார். ஏதாவது ஒரு வகையில் 2, 5 தொடர்பு இருக்கிறனால தான் சார் அவங்க ஜோதிடத்தில் மிகப்பெரிய ஒரு நட்சத்திரமாக இருக்காங்க. உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். ரெண்டாம் அதிபதி 5ஆம் இடத்தோட தொடர்பு கொள்ளும்போது அவங்க மிகப்பெரிய ஒரு ஜோதிடராக இருப்பாங்க. ஜோதிடத்தின் மூலியமாக மிகப்பெரிய அளவில் பணம் சம்பாரித்து அதை தான தர்ம விஷயத்துங்களுக்கு சேவைகளுக்கு அவங்க செஞ்சிட்ருப்பாங்க. அதே மாதிரி நம்மளுடைய காசை நிறைய நம்ம பிள்ளை செலவு பண்ணுவான். நம்ம சம்பாதிக்கிறதெல்லாம் நம்ம பிள்ளைங்களுக்காக தான் வச்சுருப்போம். குலதெய்வம் கோயில் கட்டுறதுக்கு ஒரு மிகப்பெரிய தொகையை அதில் நம்ம செலவு பண்ணுவோம் அப்படின்னு அர்த்தம். ரெண்டாம் அதிபதி 6. ரெண்டாம் அதிபதி 6க்கு போச்சுன்னா நம்ம காசு எதிரிக்கிட்ட போயிடும். நல்லா கவனிங்க. கடன், நோய், எதிரி, வழக்கு சார்ந்த விஷயத்துக்கு ரெண்டாம் அதிபதி 6ஆம் இடத்துல போய் உக்காந்தா நீங்கள் எந்த, அதாவது என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் எந்த வகையில் கவனமாக இருந்தாலும் உங்கள் காசு எதிரிக்கிட்ட போகிறது போகிறது தான். இதில் மாற்றமே கிடையாது. சரிங்களா? இதுலேயும் சில விதிவிலக்குகள்லாம் இருக்குது. ஓகேங்களா? அப்போ ரெண்டாம் அதிபதி 6ஆம் இடத்துக்கு போச்சுன்னா உங்கள் காசு எதிரிக்கிட்ட போயிடும். ரெண்டாம் அதிபதி 7ஆம் இடம். சரிங்க சார், ரெண்டாம் அதிபதி 6க்கு போச்சுன்னா நம்ம காசு எதிர்கிட்ட போயிடும், பரவாயில்ல. ரெண்டாம் அதிபதி 7ஆம் இடத்துக்கு போச்சுன்னா நம்ம காசு மனைவி கிட்ட போயிடும்னு சொல்லக்கூடாதா? சொல்லலாமா சொல்லக்கூடாதா சார்? அதாவது இதை எப்படி எடுக்கணும்னா, நம்ம சம்பாதிக்கிற காசு நம்ம மனைவி கிட்ட கொண்டு போய் கொடுக்கணும். அவங்க இன்னைக்கு நமக்கு ஒரு 5000 ரூபா வருமானம் வருது, அம்மா இன்னைக்கு 5000 வருமானமா அந்தாம்மா அப்படின்னு அவங்க கையில் கொடுக்கணும். எனக்கு தெரிஞ்சு நல்ல பெண்மணிகள் மேக்சிமம் அந்த 5000த்தை வாங்கி திருப்பி கணவன்கிட்டே கொடுத்துருவாங்க, அவங்க வச்சுக்க மாட்டாங்க. அப்போ ரெண்டாம் அதிபதி 7ஆம் இடத்துக்கு போச்சுன்னா மனைவிக்காக, ரெண்டாவது குழந்தைக்காக, நம்மளுடைய வாடிக்கையாளருக்காக, நம்மளுடைய உறவுக்காரங்களுக்காக நம்ம செலவு செய்வோம் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ரெண்டாம் அதிபதி 8க்கு போகுது சார். இன்னொரு விஷயம் சொல்லணும். ரெண்டாம் அதிபதி 7ஆம் இடத்துக்கு போச்சுன்னா திருமணத்துக்காக ஒரு பெரிய செலவு செய்வாங்க, அதுவும் உண்டு. ரெண்டாம் அதிபதி 8ஆம் இடத்துக்கு போகும்போது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டம், திடீர் புதையல், விபத்து நடந்து அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு செய்யக்கூடிய செலவு. 8ஆம் இடங்கிறது மருத்துவமனை சார்ந்த விஷயம். இதற்காக நம்ம ஒரு தொகையை நிச்சயமாக செலவு செஞ்சே ஆகணும். சரிங்களா? சரி, எனக்கு இந்த ஸ்பைனல் கார்டு பிரச்சனை சார், நான் வந்து பிசியோதெரபிஸ்ட்டை பார்க்கணும், ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து லக்னாதிபதியின் வலுவிற்கேற்ப, நான் ஒரு வார்த்தையை சொல்ல மறந்துட்டேன், ஆரம்பத்திலே சொல்லியிருக்கணும். எந்த ஒரு விஷயமும் லக்னாதிபதியுடைய வலுவுக்கு தகுந்தப்பாரு தான் ஒரு ஜாதகருக்கு கண்டிப்பாக நடக்கும். அப்போ லக்னாதிபதி வலுவாக இருக்கும்போது 8ஆம் அதிபதியின் பாதிப்பு நமக்கு அதிகம் இருக்காது.
சரிங்களா? அப்போ ரெண்டாம் அதிபதி எட்டாம் இடத்துக்கு போச்சுன்னா நமக்கு ஒரு அசுப கடன்கள்லாம் நிறைய வரும். ரெண்டாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கும்போது வீடு கட்டுற செலவு வரும். சரிங்களா? நிலம் வாங்குற செலவு வரும். சுகஸ்தானம், நம்ம உடம்பு நல்லாங்கிறதுக்காக மருத்துவ செலவு, இதெல்லாம் ரெண்டாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருந்தால் கண்டிப்பாக கொடுத்தே ஆகும் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துக்கு போகுது. ரெண்டாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துக்கு, இவர் எவ்வளவு சம்பாதிச்சாலும் காசை கொண்டு அப்பா கிட்ட கொடுத்துருவார் சார். தெய்வ காரியங்களுக்கு செலவு பண்ணுவார். இந்த சிங்கமுத்து ஒரு படத்தில் சொல்லுவார்ல சார், தம்பி கருப்பா சுருட்டையா முடி வச்சிருக்கிறவங்கள தெரியுமா அப்படிம்பாரு. தெரியாதும்பாரு. எவ்வளவு செலவு பண்ணாலும் தெரியலைங்கிறாங்கன்னு சொல்றாங்க. தன்னுடைய பெயர் புகழ் பாக்கியம், பெயர் புகழ் நமக்கு பேர் வரணுங்கிறதுக்காகவே பணத்தை செலவு பண்ணணும்னா ரெண்டாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கணும். அரசியலுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்தானம். ரெண்டாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறது, ரெண்டாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது அரசியல் சார்ந்த விஷயத்துக்கு இது ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பு. ரெண்டாம் அதிபதி பத்தாம், நல்லா கவனிங்க, தொழிலில் நல்லா கவனிங்க, தொழிலில் பெரிய முதலீடு போட்டு நான் தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த அமைப்பு தனிச்சு இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக பண்ணலாம். ரெண்டாம் அதிபதி பலம் பெற்று பத்தாம் இடத்தில் போய் அமரும்போது, சரிங்களா, அவங்க தொழில் செஞ்சு அதன் மூலியமாக மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் வரலாம். சரிங்களா? பெயர் புகழ் பாக்கியம் ஒன்பதாம் இடத்தை கொடுத்தாலும் கௌரவம் அந்தஸ்து மரியாதை கொடுக்கக்கூடிய பாவம் 10. இவங்களுக்கு கண்டிப்பாக இந்த சமுதாயத்தில் ஒரு மிகப்பெரிய அந்தஸ்தும் கௌரவமும் மரியாதையும் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாம் அதிபதி 11ஆம் இடத்துக்கு போச்சு அப்படின்னா இவருடைய பணம் பூரா பார்த்தீங்கன்னா லாபத்தை நோக்கியே தான் போகும். எந்த விஷயத்துக்காகவும் இந்த பக்கம் இந்த பக்கம் தலையாட்ட மாட்டார். பணம் ஒன்றே குறிக்கோள் அப்படின்னு இருப்பார். அண்ணனுக்கு அக்காவுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா இவர் முதல் ஆளாக கொண்டு போய் பணத்தை கொடுப்பார். சரிங்களா? பேங்க்ல இருப்பு அதிகம் இருக்கும் ரெண்டாம் அதிபதி 11ஆம் இடத்துக்கு போச்சுன்னா. சரி, ரெண்டாம் அதிபதி 12ஆம் இடத்துல இருந்தால் பணம் சம்பாதிப்பாங்க சார், எவ்வளோ நாளும் சம்பாதிப்பாங்க. அது வந்த வேகத்திலே அது செலவாயிடும். என்ன செலவுன்னா கூட அதை நீங்கள் யூகிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு அந்த காசு வந்து உங்களை விட்டு வெளியில் போயிடும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ரெண்டாம் அதிபதி 12 வீட்டில் இருந்தால் என்ன பலன் சொல்லியாச்சு. இப்போ 11ஆம் அதிபதி இந்த 12 வீட்டில் இருந்தால்